என் செல்ல குழந்தையே, உன் தாயானவள் இந்த வராகி சரியாக இன்று அமாவாசையின் இரவில் உன் கண்களில் பட்டிருக்கின்றேன். இருள் சூழ்ந்த நேரம் இந்த தாயானவள் உன்னோடு பேச நினைப்பதற்கு ஒரு காரணம் இருக்கின்றது. இருள் சூழ்ந்து நிற்கிறதே என்று நினைத்து நீ வருந்துகின்ற இந்த நேரம் இருள் விலகி உன் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய நல்ல விஷயத்தை உனக்கு எடுத்துச் சொல்ல நான் வந்திருக்கிறேன் என்பதனை நீ மறந்து விடாதே. உன்னோடு உனக்கு துணையிருந்து நான் ஒவ்வொன்றையும் எடுத்துச் சொல்ல வருகின்ற இந்த காலம் முழுக்க முழுக்க உனக்கு நல்லதை நடத்தி கொடுக்க நான் வருவேன் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். நான் இருப்பது உனக்கு எப்பொழுதும் சந்தோஷத்தை என்னவென்று சொல்லிக் கொடுக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். உனக்காக எப்பொழுதும் உன் முன்னால் வந்து நிற்கும் இந்த தாயின் அன்பை எந்த சூழ்நிலையிலும் என் பிள்ளை நீ தவிர்க்க கூடாது. இருள் விலகி வெளிச்சத்தை காண வேண்டிய நேரம், இருள் நீங்கி உன் வாழ்க்கையில் நல்லது நடக்க வேண்டிய நேரம். இந்த நேரம் என் வார்த்தைகளை நீ முழுமையாக கேட்டு விட்டாயானால் நிச்சயமாக நாளைய விடியலில் உனக்கான நல்லதை நான் நிறைவாக நடத்தி கொடுப்பதை நீ என்னவென்று கண்டு கொள்வாய். உன்னோடு உன் தாய் நான் இருக்கும் இந்த நேரம் முழுக்க முழுக்க உனக்கான வெற்றியை நீ என்னவென்று தெரிந்து கொள்வாய் என்பதனை மறக்காதே. நான் இருக்கும் இந்த நேரங்களில் உனக்கு நடத்தக்கூடிய பல நல்ல விஷயங்களை நீ நிச்சயமாக என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த வராகியினுடைய அன்பு உனக்கு கொடுக்கின்ற நேரம் இனி எப்பொழுதும் உனக்கான தேவைகளை எல்லாம் என்னவென்று நீ புரிந்து கொள்ள வேண்டும். நடந்து முடிந்ததை எல்லாம் நினைத்து கலங்காமல் உனக்கு நடக்கும் நல்ல விஷயங்களை எல்லாம் நினைத்து என் பிள்ளை நீ இனிமேல் சந்தோஷப்பட வேண்டிய நேரம் வந்துவிட்டது. நாளைய விடியல் உனக்கான பெருமகிழ்ச்சியான விஷயங்களை எல்லாம் உன்னிடம் கொண்டு வந்து சேர்க்கும் என்றால் அதை எந்த காரணத்தை கொண்டும் என் பிள்ளை நீ தவிர்க்க கூடாது. எந்த சூழ்நிலையிலும் இதையெல்லாம் நினைத்து என் பிள்ளை நீ கலங்கக்கூடாது. உனக்கு நடத்தக்கூடிய விஷயங்கள் எதுவென்றாலும் அது இந்த தாயினுடைய கண்காணிப்பில்தான் உனக்கு நடக்கின்றது. என்னுடைய புரிதல் இல்லாமல் எதுவும் உனக்கு நடப்பதில்லை. அதாவது பிரச்சனைகள் வருவதாக இருந்தாலும், பிரச்சனைகள் உன்னை தொடர்வதாக இருந்தாலும் அந்த பிரச்சனையின் முடிவு உனக்கு கொடுக்கக்கூடிய வெற்றியை நான் உறுதி செய்வேன் என்று உன் அம்மா சொல்கின்றேன். நான் சொல்வது என்னவென்று உன்னால் புரிந்து கொள்ள முடிகிறதல்லவா? இனிமேலும் இதையெல்லாமும் எப்பொழுதும் நினைத்து நீ வருந்தக்கூடாது. உனக்காக நான் இருக்கும் இந்த நேரம் முழுக்க முழுக்க உனக்கு ஒவ்வொன்றையும் சரியாக எடுத்துச் சொல்லும் என்பதனை நீ மறக்கக்கூடாது.
எந்த இடத்தில் எல்லாம் நமக்கு காயங்கள் கிடைத்ததோ, எந்த தருணங்களில் எல்லாம் இந்த வாழ்க்கை நமக்கு துன்பங்களை கொடுத்ததோ அதையெல்லாம் நினைத்து இனி கலங்கிக் கொண்டிருக்காமல் உனக்கென நான் சொல்லிக் கொடுக்கும் ஒவ்வொரு விஷயங்களையும் நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். அது ஒன்றே போதும். அம்மா உனக்கு என்ன கொடுக்க நினைக்கிறேனோ அதை எல்லாமும் நிறைவாகவும் தெளிவாகவும் நான் உனக்கு கொடுத்து உன்னை வாழ வைத்து விடுவேன் என்பதனை மறந்து விடாதே. நல்லது என்றும் உனக்கு நல்லபடியாகவே நடக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த நேரம் இந்த சூழ்நிலைகள் ஒவ்வொன்றையும் நீ புரிந்து கொண்டு சந்தோஷமாக வாழ வேண்டும் என்பதனை மறக்காதே. எந்த நேரத்திலும் நாம் எதை எதிர்பார்த்து நின்றாலும் அந்த நேரத்தில் அது நம் வாழ்க்கையாக மாறவில்லை என்று சொல்லி நீ பதறாதே. எல்லாவற்றிற்கும் ஒரு காரணம் இருக்கும். எல்லா விஷயங்களும் நடப்பதற்கான தெளிவும் இருக்கும். என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்பதனை எல்லாம் புரிந்து கொள்ளும் ஒரு நம்பிக்கையும் உனக்கு பிறக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. நான் இருக்கும் இந்த நேரமும் உனக்கு மிகப்பெரிய வெற்றியை எந்த நேரமும் உனக்கென சொல்லிக் கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. உனக்கான வெற்றியை அது உனக்கு எப்பொழுதும் நடத்தி தரும் என்பதனை நீ மறந்து விடாதே. என்றும் எப்பொழுதும் நாம் வாழக்கூடிய இந்த வாழ்க்கையை நாம் எதிலும் யோசித்து கலங்கிக் கொண்டிருக்காமல் நமக்கென சொல்லிக் கொடுக்கும் எல்லா வெற்றிகளையும் நாம் கவனமாக புரிந்து கொண்டோமானால் அது போதும். இனிமேல் என்றுமே உனக்காக நான் கொடுக்கும் இந்த ஆச்சரியங்கள் ஒவ்வொன்றும் உன்னை மேன்மைப்படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். உனக்கு நல்லதை சொல்லிக் கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். நல்ல விஷயங்களில் உன்னை இந்த வாழ்க்கை சரியாகவே வாழ வைக்கும் என்பதனை புரிந்து கொள்வாய். வராகியினுடைய அன்பு கொண்டும் நம்பிக்கை கொண்டும் நீ வாழ்ந்திட வேண்டிய காலகட்டம் இது. இனி என்ன நடந்தாலும் இதிலிருந்து நீ உனக்கான பெருமகிழ்ச்சியை பெற வேண்டிய நேரம் இது என்பதனை நீ மறந்து விடாதே. ஆசைப்பட்டது எல்லாமும் நமக்கென நடக்கும் இந்த நேரம் உன்னை உன் மனதை நீ என் வசமாக்கு. தேவையில்லாமல் அங்கும் இங்குமாக உன்னுடைய மனதை நீ அலைபாய விட்டு கொண்டிருக்காதே. நடக்கக்கூடிய விஷயங்களில் நீ தெளிவோடு இருக்க வேண்டும் என்பதனை மறக்காதே. உனக்கு நடக்கும் விஷயங்கள் அத்தனையையும் நீ நல்லபடியாக பெற்றிட வேண்டும் என்பதனை நீ மறக்காதே.
இந்த வராகி சொல்லிக் கொடுக்கும் இந்த விஷயங்கள் உனக்கு மேலும் பல வெற்றிகளை உனக்கென உணர்த்தும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உனக்கென ஒவ்வொன்றையும் சொல்லிக் கொடுக்கும் என்பதனை நீ ஏற்றுக்கொள்ள வேண்டும். உனக்கு சொல்வது உன் தாய் நான் என்பதனால் நிச்சயமாக உன் மனதில் இருக்கின்ற தேவையற்ற விஷயங்கள் எல்லாமும் உன்னை விட்டு நீங்கத்தான் வேண்டும். எதையுமே எண்ணி என் பிள்ளை நீ கலங்க வேண்டாம். எதையும் நினைத்து என் குழந்தை நீ பதற வேண்டாம். உனக்காக ஒவ்வொன்றையும் நான் உணர்த்திச் சொல்லும் இந்த காலம் உனக்கு நடப்பதை எல்லாமும் சரியாகவே நீ நடத்த வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. எந்த இடத்திலும் நீ எதையும் சிந்தித்து இனிமேலும் கலங்கிக் கொண்டிருக்காமல் உனக்கு நடக்கும் அத்தனை விஷயங்களையும் நீ சரியாக என்னவென்று புரிந்து கொள். எதிலும் என் பிள்ளை உன்னுடைய மனதை நீ விட்டு விடாதே. எந்த இடத்திலும் உனக்குள் தோன்றுகின்ற விஷயங்களை நீ கைவிட்டு விடாதே. எப்பொழுதுமே உனக்கான நன்மைகளை நீ பெற்றுக்கொள்வாய் என்பதனை நீ நம்ப வேண்டும். எந்த இடத்திலும் உனக்கான தேவைகள் ஒவ்வொன்றும் உன்னை தொடரும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நாம் ஆசைப்படுவதை எல்லாம் இந்த வாழ்க்கை நமக்கு கொடுக்கும் என்பதனை நீ உணர்ந்திட வேண்டும் என்பதனை நீ மறக்காதே. காரணமில்லாமல் எதையுமே நான் உனக்கு சொல்ல மாட்டேன். இந்த இரவு பொழுதை நான் உனக்கு நல்லபடியாக கடந்து வரச் செய்து உனக்கான வெற்றியை உன் வசமாக்கி கொடுப்பேன் என்று சொன்னால் அதை எப்படி என் பிள்ளை உன்னால் வேண்டாம் என்று சொல்ல முடியும்? நான் நடத்துகின்ற இந்த நேரங்கள் முழுக்க முழுக்க உனக்கான நன்மைகளையே எடுத்துச் சொல்லும் என்பதனை நீ புரிந்து கொள். எதிர்பாராத விஷயங்கள் இனிமேல் உனக்கு நல்லபடியாகவே நடந்து உன்னை வாழச் சொல்லும் என்பதனை நீ மறந்து விடாதே. நான் இருப்பது உனக்கு எப்பொழுதும் இந்த வாழ்க்கையில் நன்மைகளையே கொடுக்கும். இந்த தாயானவள் உன்னை தேடி வருவது எப்பொழுதுமே இந்த வாழ்க்கையில் உனக்கான வெற்றியையே உனக்கு கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. நான் சொல்லச் சொல்ல உனக்கு அடுத்தடுத்த நிலைகளில் நீ விரும்புகின்ற நிகழ்வுகள் எல்லாமும் உனக்கு நடக்க தொடங்கிவிடும் என்பதனை நீ மறந்து விடாதே. எந்த நேரமும் நமக்காக இந்த வாழ்க்கை சொல்லக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றையும் நீ முழுமையாக பெற்றுக்கொள்ள துணியும் போது உனக்கென நல்லது நடக்க எப்பொழுதும் நான் உன்னோடு உடன் வந்து கொண்டிருப்பேன் என்பதனை நீ மறக்காதே. இந்த வராகி விடியலில் உனக்கு பெருமகிழ்ச்சியை கொடுக்கிறேனோ இல்லையோ, உனக்குள் இருக்கின்ற தேவையற்ற சிந்தனைகளை நான் வெளியே எடுக்கிறேன். உன்னை சுற்றி நடக்கும் நன்மைகளை என்னவென்று உனக்கு நான் அடையாளப்படுத்துகிறேன். உன்னோடு உடன் வரும் இந்த தெய்வம் யாரென்று உனக்கு நான் எடுத்துச் சொல்கிறேன். நல்லதை நடத்த எப்பொழுதும் உனக்கு நான் நன்மைகளை கொடுக்க உன்னை சுற்றி வந்து உனக்கு இந்த வாழ்க்கையின் அற்புதங்களை நடத்த வருகிறேன் என்பதனை நீ மறந்து விடாதே.
நான் இருக்கும் வரை என் பிள்ளைக்கு எப்பொழுதும் தன்னை சுற்றி வருகின்ற விஷயங்களை பற்றிய குழப்பம் உனக்கு வேண்டாம். உன்னை சுற்றி வரும் எந்த ஒரு விஷயங்களை நினைத்தும் நீ வருந்த வேண்டாம். நடப்பது எல்லாமும் நன்மைக்குத்தான் என்பதனை நிச்சயமாக நீ புரிந்து கொள்வாய். உனக்கு நடக்கும் விஷயங்கள் ஒவ்வொன்றிலும் நல்லது நடக்கும் என்பதனை நீ நிச்சயமாக தெரிந்து கொள்வாய். எதை எதையும் நினைத்து நீ கலங்கிக் கொண்டிருக்காமல் உனக்கு நடக்கும் விஷயங்களை நிச்சயமாக நீ கவனமாக புரிந்து கொண்டாலே அது போதும். தேவையில்லாதது என்று எதுவும் இல்லை. தேவையான விஷயங்கள் எல்லாமும் உனக்கு சரியாகவே நடத்தப்படும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எந்த நிலையிலும் என் பிள்ளை எதற்கும் பதறாமல் இனி உனக்கென நான் சொல்லித்தரும் இந்த விஷயங்களில் உன்னுடைய நன்மைகளையும் உன்னுடைய நம்பிக்கைகளையும் நீ என்னவென்று தெரிந்து கொள்ள தயாராகிவிடு. யோசிக்கும் நிலையில் இந்த வாழ்க்கை உன்னை வைக்கவில்லை. சட்டென்று எதையும் முடித்துவிட வேண்டிய நிலையில்தான் நீ இருக்கிறாய். உனக்கான நேரங்கள் ஒவ்வொன்றிலும் நீ விரும்பியதை எல்லாம் நிச்சயமாக பெற்றுவிட வேண்டிய நிலையில்தான் நீ இருக்கிறாய் என்பதனை மறந்து விடாதே. இனி என்றுமே உன்னை சூழ்ந்து இந்த தாயானவள் நிற்கும் இந்த காலங்கள் முழுக்க முழுக்க உனக்கு நன்மைகளை என்னால் நடத்த முடியும் என்பதனை நீ புரிந்து கொள். நீ விரும்புவது போல பல ஆச்சரியங்களையும் அதிசயங்களையும் உனக்கு நடத்த முடியும் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள். இனி என்றும் எப்பொழுதும் நீ விரும்புவது எல்லாமும் உனக்கென சரியாக நடத்தும் இந்த காலம் இந்த வராகி உனக்கான பெருமகிழ்ச்சியை என்னவென்று சொல்லிக் கொடுப்பாள் என்பதனை மறந்து விடாதே. உனக்கான பேரதிசயங்களையும் பெருவாழ்வு வாழும் இந்த வாழ்க்கையையும் நான் என்னவென்று உனக்கு சொல்லித் தருவேன் என்பதனை நீ மறந்து விடாதே. மனது நினைக்கும் இடம் உனக்கு எப்பொழுதும் நல்லதையே நடத்தி கொடுக்கும் இடம் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். காரணமில்லாமல் எதையும் யோசித்து இனிமேல் நீ கலங்கிக் கொண்டிருக்காதே. உனக்கு நடக்கும் நல்ல விஷயத்தை நீ சரியாக புரிந்து கொண்டாயானால் இனி கொஞ்சம் கொஞ்சமாக உனக்கு என்ன நடக்கிறதோ அதிலிருந்து நீ உனக்கான தீர்வை பெற்று விடுவாய். உன்னால் முடியும், எதையும் உன்னால் சாதிக்க முடியும். சொல்வது இந்த வராகி. உன் மீது நீ நம்பிக்கை வை. உன்னுடைய திறமைகள் ஒவ்வொன்றும் உனக்கு கற்றுக் கொடுக்கும் இந்த பாடங்களை நீ நினைவில் வை. இனி என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் உன்னோடு இருந்து நான் உனக்கு சொல்லிக் கொடுக்கும் இந்த விஷயங்கள் ஒவ்வொன்றிலும் நீ சரியான பாதையில் உன்னை வழிநடத்தி விடுவாய் என்பதனை மறந்து விடாதே. சரியாக ஒவ்வொன்றும் உனக்கு நடக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. நான் இருக்கும் பொழுது உனக்கு எப்பொழுதும் எல்லா நிலைகளிலும் நல்லது நடப்பதை நீ கண்கூடாக கண்டு கொள்வாய். அமாவாசையின் இரவு பொழுதை கடந்து வந்து வெளிச்சத்தை நோக்கி பயணிக்கும் அந்த பாதை பௌர்ணமி பாதையில் என் பிள்ளை நீயும் உன்னுடைய வெற்றியை அங்கே அழைத்துச் செல்ல வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. மனதிற்குள் ஏதேனும் குழப்பங்கள் இருந்தாலும் அதை தவிர்த்து உனக்கான வெற்றியை நோக்கி நீ பயணப்பட வேண்டும் என்பதனை நீ மறக்காதே. எந்த நேரமும் என்ன நடக்கும் என்றாலும் அவை ஒவ்வொன்றும் உனக்கான தேவைகளை உனக்கு சொல்லித்தரும் என்பதனை நீ மறந்து விடாதே. நடக்கும் விஷயங்கள் அத்தனையும் உனக்கு நல்லதைத்தான் கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். காரணமில்லாமல் எதையுமே நினைத்து என் பிள்ளை இனிமேல் நீ கலங்க வேண்டாம். என்றுமே அம்மா சொல்வது போல மனதில் இருக்கின்ற தீமைகளை வேரறுத்து நல்ல விஷயத்தை உன் வாழ்க்கையாக்க நீ போராடினாலே அந்த போராட்டம் என்றோ உனக்கு வெற்றியை கொடுத்திருக்கும். அந்த போராட்டத்தில் என்றோ இந்த வாழ்க்கையில் உனக்கானதை நிச்சயமாக நீ பெற்று கொண்டிருப்பாய். எப்பொழுதும் நீ ஆசைப்படுவது எல்லாமும் நிச்சயமாக உனக்கு நடந்திருக்கும். காரணமில்லாமலும் தேவையில்லாமலும் எதையும் சிந்தித்து என் பிள்ளை நீ கலங்கி இருக்க மாட்டாய். உனக்கு நடக்கும் விஷயங்கள் அத்தனையும் இனிமேல் எப்பொழுதும் உனக்கான நன்மைகளை உருவாக்கி கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. உனக்கு வேண்டிய அத்தனையையும் இவை ஒவ்வொன்றும் உனக்கு சொல்லிக் கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் குழந்தையே, யாருக்காக எதையும் நீ யோசித்து இனிமேல் இந்த வாழ்க்கையில் உன்னை தொடரும் எந்த ஒரு உண்மைகளையும் நீ கைவிட்டு விடக்கூடாது. நடக்கும் ஆச்சரியங்களையும் அதிசயங்களையும் ஒரு பொழுதும் என் பிள்ளை நீ தொலைத்து விடக்கூடாது. உனக்காக நான் இருக்கும் இந்த நேரம் ஒவ்வொன்றிலும் நீ ஆசைப்படுவது எல்லாமும் உனக்கு சரியாக நடக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். நான் இருந்து உனக்கு எல்லாவற்றிலும் ஒரு வெற்றியை நிலைப்படுத்தி கொடுப்பேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். யார் என்ன சொன்னாலும் என் பிள்ளை அதையெல்லாம் நினைத்து நீ கலங்கிவிடக்கூடாது. எப்படிப்பட்ட விஷயங்கள் நடந்தாலும் அதையெல்லாம் யோசித்து இனிமேலும் வருந்தி கொண்டிருக்காதே. அவர்களினுடைய எண்ணங்களையும் அவர்கள் யார் என்பதனையும் உனக்கு காண்பித்து விட்டார்கள். அப்படி என்றால் இனி உனக்கு நடக்கக்கூடிய விஷயங்களை நீ தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். உன்னை சுற்றி நடக்கும் ஒவ்வொரு விஷயங்களையும் நீ என்னவென்று சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். கவனம் எப்பொழுதும் உனக்கு இந்த வாழ்க்கையின் மீது இருக்கும் பொழுது எவ்வளவு பெரிய பிரச்சனைகளையும் வேதனைகளையும் யார் கொடுப்பதாக இருந்தாலும் அவை ஒவ்வொன்றிலும் இருந்தும் நீ நிச்சயமாக இந்த வாழ்க்கையை மீட்டெடுத்து விடுவாய் என்பதனை மறக்காதே.
ஆசைப்படுவது ஒவ்வொன்றும் உனக்கு கிடைப்பதை நீ எப்பொழுதும் கவனத்தில் கொண்டு வாழ்ந்திடுவாய் என்பதனை மறக்காதே. நல்லது உனக்காக நான் சொல்லிக் கொடுக்க முன் வந்திருக்கின்றேன் என்றால் அம்மாவினுடைய அன்பு முழுக்க முழுக்க உன் மீது தெளிவாக இருக்கிறது என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த தாயின் அன்பு முழுக்க முழுக்க உன்னுடைய வெற்றியை தேடி உன்னை அழைத்துச் செல்ல வந்திருக்கிறது என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. அம்மாவினுடைய வார்த்தைகள் கேட்டுக்கொண்டிருக்கின்ற இந்த நேரம் உன்னுடைய மனதில் இருக்கின்ற தேவையற்ற எண்ணங்களும் சிந்தனைகளும் உன்னை விட்டு விலகிச் செல்ல வைக்கும் என்றால் அது போதும். அதைத்தான் நான் உன்னிடம் எதிர்பார்க்கின்றேன். அந்த விஷயத்தை தான் நான் உன்னிடத்தில் இருந்து தெளிவாக பெற நினைக்கிறேன். இந்த ஒன்றை மட்டும் நீ எனக்கு சரியாக கொடுத்து விட்டாயானால் வேறு எதை எண்ணியும் என் பிள்ளை நீ வருந்த மாட்டாய். வேறு எதையும் என் பிள்ளை நினைத்து நீ வயங் தயங்கி நிற்க மாட்டாய். பயம் என்ற ஒன்றையே நான் உனக்கு அறிய வைக்க நினைக்கவில்லை. ஆனால் உன் வாழ்க்கையில் ஒரு பயம் உனக்கு கிடைக்கிறது என்றால் நிச்சயமாக அதிலிருந்து நீ பல விஷயங்களை கற்றுக்கொள்ளத்தான் நினைக்க வேண்டுமே தவிர எதையுமே தேவையில்லாமல் யோசித்து கொண்டு என் பிள்ளை நீ கலங்கி கொண்டிருக்க கூடாது. தேவையில்லாமல் எந்த ஒரு விஷயத்திலும் உன்னுடைய மனதை நீ தளர விட்டு விடக்கூடாது என்பதனை முதலில் புரிந்து கொள். நான் இருக்கும் பொழுது உனக்கு நடக்கும் நல்லது எல்லாமும் இனி உன்னை கொஞ்சம் கொஞ்சமாக மேன்மைப்படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொள். உன்னை நான் எப்பொழுதுமே சந்தோஷத்தின் பாதையில் அழைத்து வர நினைக்கிறேன் என்பதனை நீ புரிந்து கொள். இதுவரையிலும் என் பிள்ளைக்கு இந்த வாழ்க்கை கொடுத்த எல்லா விஷயங்களும் நிச்சயமாக உனக்கு நல்லதை நடத்த வரும். எந்த இடத்திலும் உன்னை இந்த வாழ்க்கை கை கொடுத்து காப்பாற்றும் என்பதனை நீ புரிந்து கொள். இனிமேலும் என் குழந்தை நீ யோசித்து யோசித்து எதையும் விட்டு விடாதே. அன்பு மட்டுமே போதும் என்று சொல்பவள் உன் தாயானவள் நான் அல்லவா? அப்படி இருக்கும் பொழுது அந்த அன்பு கொண்டு இந்த வாழ்க்கையில் எதையும் சாதிக்க முடியும் என்பதனை நீ நம்ப வேண்டும். அந்த அன்பு கொண்டு எதையும் இந்த வாழ்க்கையில் உன்னால் பெற முடியும் என்பதனை நீ நம்ப வேண்டும். எப்பொழுதுமே அம்மா உனக்காக எதையுமே சொல்லிக் கொடுக்கும் இந்த காலம் முழுக்க முழுக்க உன்னுடைய வெற்றியை உன் வசமாக்கி கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. வராகி என்பவள் எப்பொழுதும் உனக்காகவே உன்னை தொடர்கிறேன் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். நான் இருக்கும் வரை இனி எதற்குமே என் பிள்ளை நீ கலங்கி விடாதே. உன்னோடு நான் வருகின்ற இந்த நேரம் முழுக்க முழுக்க உனக்கான ஒவ்வொரு மகிழ்ச்சியையும் என்னவென்று சொல்லிக் கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. உன்னுடைய தேவைகள் ஒவ்வொன்றும் உனக்கு கிடைக்கும் இந்த காலம் நீ எதையும் கைவிட்டு விடாதே.
நல்லது நடக்கும். எப்பொழுதும் நீ ஆசைப்படுவது ஒவ்வொன்றும் உன்னை சுற்றி வந்து உனக்கே உனக்கென சரியாகவே கிடைக்கும் என்பதனை நீ மறக்கக்கூடாது. காரணமில்லாமல் எதையுமே இந்த வாழ்க்கை உனக்கு நடத்தவில்லை என்பதுதான் உண்மை. அம்மா சொன்னது போல இந்த பொழுதை நீ நல்லபடியாக கடந்து வந்தாயானால் விடியும் பொழுது உனக்கு வெற்றி பொழுதாக மாறுவதை நிச்சயமாக நீ தெரிந்து கொள்வாய். விடுகின்ற பொழுதை உனக்கு நல்ல பொழுதாக நான் மாற்றுவதை கட்டாயமாக என் பிள்ளை நீ புரிந்து கொள்வாய் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. நம்பிக்கை ஒன்றே நமக்கான வழி. நம்பிக்கை ஒன்றே இந்த வாழ்க்கையை நமக்கு நல்லபடியாக அழைத்துச் செல்லும் வழி. ஆனால் யாரை நம்ப வேண்டும் என்பதில் நாம் எப்பொழுதுமே கவனமாக இருக்க வேண்டும். எல்லோரையும் அவ்வளவு சுலபமாக நம்பி இந்த வாழ்க்கையை நாம் கைவிட்டு விடக்கூடாது. நம்மை தேடி வரும் இந்த விஷயங்கள் எல்லாவற்றிலும் நாம் முழுக்க முழுக்க தெளிவான எண்ணங்களோடு இருந்து விட்டோமானால் அது போதும். இனி எது நடந்தாலும் சரி, அந்த இடத்தில் நின்று உன்னை நான் வழி நடத்துவதை உன்னாலேயே புரிந்து கொள்ள முடியும். எந்த இடத்திலும் நின்று உனக்கு நான் கை கொடுத்து தூக்குவதை நிச்சயமாக உன்னால் சரியாக புரிந்து கொள்ள முடியும் என்பதனை நீ மறந்து விடாதே. நல்லதே நடக்கட்டும் என் பிள்ளைக்கு என்றும் என்றென்றும். சந்தோஷம் உனக்கு உற்சாகமாக பிறக்கட்டும். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.